ஸ்ரீமாத்திரே நமஹ. இன்றைய Tamil Panchangam. இன்று 21 அக்டோபர் செவ்வாய்க்கிழமை, ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி, பக்ஷம் கிருஷ்ண பக்ஷம், மாலை 5:56 வரை, பிறகு சுக்ல பக்ஷம். அமாவாசை மாலை 5:56 வரை, பிறகு பிரதமை. நட்சத்திரம் சித்திரை இரவு 11 வரை, பிறகு சுவாதி. இன்று விஷகம்பம் யோகம் இரவு 3:16 வரை, பிறகு பிரீதி. கரணம் நாகவம் மாலை 5:56 வரை, பிறகு கிம்ஸ்துக்னம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் புரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு. இன்று அமாவாசை, சர்வ அமாவாசை, கேதார கௌரி விரதம், சமநோக்கு நாள், நேத்திரம் 0, ஜீவன் 0. இன்றைய கிரக நிலை. இன்று சூரியன் சித்திரை 4, சந்திரன் சித்திரை 2, புதன் விசாகம் 2, சுக்கிரன் அஸ்தம் 2, செவ்வாய் விசாகம் 2, குரு புனர்பூசம் 4, சனி பூரட்டாதி 4, ராகு புரட்டாதி 2, கேது பூரம் 4. இன்றைய நாள் நன்னாளாக அமைய அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து. வணக்கம்.